ஆ ஊற்றுங்கண்ணா.
இதில் எடுத்தோம்னா தண்ணி அதிகமாக போகுங்க. அந்த டப்பாவில் தான் எடுக்கணும்.
ஆமாம், இது கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
முக்கால்வாசி எடுத்து வச்சுக்கோங்க. முக்கால் முக்கால் எடுக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் இதாக போயிடும்.
ஏன்னா ஒன்றே கால் லிட்ரு ஒன்றே கால் லிட்ரு மேலே வருதுல்ல.
கணக்கு பண்ண முடியாதுங்க.
எத்தனை முறை ஆச்சுங்கண்ணா?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு அதோட அது கூட்டிகிட்டே ஐயா.
ஏழு எட்டு எட்டு ஊற்றியாச்சு.
நெல் ஒம்பதுக்கு வருங்க.
சரி, இப்போ ஊற்றுங்கண்ணா.
என்னங்க ஒம்பது மரத்துக்கு வரும்.
அதை கொஞ்சம் அதை எக்ஸ்ட்ரா எடுத்துட்டோம்ல.
கொஞ்சம் கம்மி தப்பு எடுத்து.
ஆமாம், ஒரு நாலு மரத்தை சேர்த்து.
வணக்கம் சார். வணக்கண்ணா, நான் என் பேர் பாலகிருஷ்ணன். நான் வந்து திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை வட்டம் எரிசனம்பட்டியில் இருக்கேன். ஒரு பத்து ஏக்கரா தோப்பு, தென்னந்தோப்பு நாங்கள் விவசாயம் பார்த்துட்ருக்கோம். நான் ஒரு த்ரீ மந்த்ஸ் முன்னாடி வந்து VESTIGE ப்ராடக்ட் யூஸ் பண்ணிகிட்ருக்கேனுங்க. ஃபஸ்ட்டு வந்து எங்கள் தென்னை மரத்து தேங்காயோட வெயிட்டேஜ் வந்து நானூற்றி எழுபத்தஞ்சி கிராம் அவ்வளோதான் ஆவரேஜ் வந்துட்டு இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஐநூற்றி எழுபத்தஞ்சிலேருந்து அறுநூற்றி இருபத்தஞ்சி வரைக்கும் நம்ம காட்டில் தேங்காய் வந்து உருவாகிட்டு இருக்குங்க, வெயிட் ஏறி இருக்குங்க. இப்படி பார்த்தோன்னா எங்கள் மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டன்னுக்கு பக்கத்தாடி வந்து ப்ராடக்ட் வந்து அதிகமாக இருக்குது. ரெண்டு டன் ரெண்டாயிரம் கிலோ எனக்கு ஜாஸ்தியான வெயிட்டேஜ் வந்துட்டு இருக்கு என்னோடய பத்து ஏக்கராவிலேருந்துங்க. ஓகேங்களா. நான் வந்து வெஸ்டேஜோடு எல்லா ப்ராடக்ட்டுமே ஒரு அஞ்சு ப்ராடக்ட் வந்து நான் வந்து யூஸ் மாஸ்க் யூஸ் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஒன் எயிட்டி டூ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பின்ன பார்த்தீங்கன்னா humic use பண்ணியிருக்கேன்.
Eighty two eighty two eighty two.
Golden golden ஒன்று யூஸ் பண்ணிட்டு.